Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான சில விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, 100 ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் 25ஆம் தேதி சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. இந்த சந்திர கிரகணம் நடைபெறதுனால தனுசு ராசிக்காரங்களா அன்றைய ஒரு நாள் ஒரு சில விஷயங்களில் கட்டாயம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க கிரகணத்தன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கிரகணத்தை பற்றிய ஸ்பெஷல் வீடியோ. ஃபஸ்ட்டு ஹோலி தினத்தில் வரக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை பற்றி பார்த்துடலாம். இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியுமா? இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாதுன்னா வேறு எங்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறத முதல்ல தெரிந்துடலாம். அதுக்கப்புறம் நாம் இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க முதல்ல இந்த கிரகணம் நடக்கக்கூடிய இதை வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாக சூரியன், சந்திரன், பூமி ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணமானது ஏற்படுகிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வரும்போது சூரியனுடைய ஒளி சந்திரன் மீது நேரடியாக சென்றடையாமல் தடுக்கப்படும். அந்த மாதிரி தடுக்கப்படும் போது இந்த சந்திர கிரகணமானது ஏற்படுகிறது. ஒரு ஆண்டுக்கு மொத்தம் 2 கிரகணம் சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம் என 4 கிரகணமானது நடைபெற போகுது. அதில் முதலாவதாக வரக்கூடிய சந்திர கிரகணம் தான் மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய சந்திர கிரகணம். அந்த வகையில் இந்த 2024 ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்தர நாள் அன்னைக்கு நிகழ இருக்கு. அன்றைய தினம்தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாளில் வந்து பயங்கரமான சிறப்புகளை கொண்டு இருக்கு. அதாவது 100 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கிரகங்கள் நட்சத்திரங்களோட அடிப்படையில் இந்த வரக்கூடிய கிரகணமானது அமையுது. இந்த சந்திர கிரகணமானது மார்ச் மாதம் 25ஆம் தேதி காலையில் 10:23:16 மணிக்கெல்லாம் தொடங்கி மதியம் 3:02:27 மணி வரைக்கும் நடைபெற போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே வலுவாக கிரகணமானது நடைபெற போகுது. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, அன்றைய தினம் நண்பகல் 12:42:51 மணிக்கு சந்திர கிரகணத்துடைய உச்ச நிகழ்வானது ஏற்பட போகுது. அதுதான் உச்சக்கட்ட ஒரு சந்திர கிரகணமாக சொல்லப்படுது. முழு சந்திர கிரகணம் போல இல்லாமல் சந்திரன் நேரடியாக பூமியின் முக்கிய நிழலுடைய வழியாக செல்கிறது. அப்படி நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது ஒரு பெனுபரல் சந்திர கிரகணம் என்று சொல்லப்படும். அதாவது பெனுபர எனப்படக்கூடிய பூமியின் வெளிப்புற நிழல் வழியாக செல்வது தான் இந்த கிரகணத்துடைய நோக்கம். எனவே இந்த பெனுபரல் சந்திர கிரகணத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரத்த நிறத்தில் மாறுவார். இது வந்து தெளிவற்ற மங்கலான கிரகணமாகவே நடைபெற போகுது. இந்த கிரகணத்தை நாம் இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது. வேற எங்கெல்லாம் சந்திர கிரகணத்தை நாம் பார்க்கலாம், எந்த நகரங்கள்லாம் காணலாம் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
இந்த சந்திர கிரகணத்தை உலகின் பல்வேறு மூலைகளில் உள்ள மக்கள் பார்க்க முடியும், இந்தியாவை தவிர. அதில் ஐரோப்பா, வடக்கு கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் வட அமெரிக்கா உள்ளிட்ட பரந்த பகுதிகள் உள்ளடக்கிய பல நாடுகளில் இருந்து இந்த நிகழ்வை வந்து பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வானத்தில் கண்ணாடி போட்டு இந்த கிரகண நிகழ்வை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சுவே, Reykjavik, New York, San Juan, Mexico City, அனடியார், Havana, Montevideo, Santiago, Tegucigalpa, Lima, Kingston, San Salvador, La Paz, Asuncion, Kiritimati, England, Buenos Aires, Guatemala City, Nassau, Caracas, Managua, Santo Domingo, Bogota, Rio de Janeiro, Montreal, Washington DC, Dakar மற்றும் சிட்னி ஆகிய நகரங்களில் வசிக்கக்கூடிய மக்கள், இப்போ நான் சொன்ன ஊர்கள் நகரங்கள்லாம் இருக்குல்ல, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த சந்திர கிரகணத்தை கண்ணாடி இல்லாமையும் பார்க்க முடியுமா? ஏன்னா இந்த இடத்தெல்லாம் கிரகணம் நடக்கிறது அவ்வளோ தெளிவாக வந்து தெரியுமா. ஸோ இந்த நகர மக்கள்லாம் கிரகணத்தை பார்க்கலாம். ஸோ கிரகணத்தை நீங்கள் பார்த்து வீடியோ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள். சமூக வலைத்தளம் ஷேர் பண்ணும்போது 2024 நடந்த இந்த பெனுபிரல் சந்திர கிரகணத்தை எல்லாருமே ஃபோன் மூலிமா பார்த்துருவாங்க. அதே போல் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் நிகழ்கிறது. இந்தியாவில் இந்த கிரகணத்தை இதனால் நாம் பார்க்க முடியாது. ஏனெனும் 2024 ஆண்டில் ரெண்டாவது சந்திர கிரகணமும் அக்டோபர் 29ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த கிரகணத்தையும் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஸோ ஆக மொத்தம் ரெண்டு கிரகணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பார்க்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ இவ்வளோ நேரம் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயம் இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சு இந்த விஷயங்களை கண்டிப்பாக வந்து கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க, கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக பௌர்ணமி தினத்தன்று சந்திர கிரகணம் நடைபெறும். அமாவாசை தினத்தன்று சூரிய கிரகணம் நடக்கும். சந்திர கிரகணம் என்பது நிலா பூமியின் பின்னால் கடந்து செல்லும் போது பூமியானது சூரியனுடைய கதிர்களை நிலவின் மீது படுவதிலிருந்து மறைவிடுவதால் ஏற்படுவதாகும். சந்திர கிரகணம் முழுமையாக ஏற்பட்டால் பூரண சந்திர கிரகணம் என்றும், அறக்குறையாக ஏற்பட்டால் பார்சுவ சந்திர கிரகணம் என்றும் அழைக்கப்படுகிறது. சூரிய சந்திரர்களுடைய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதனோட அடிப்படையில் குறிப்பிடப்படுது.
ராகுவுடைய பிடியில் இருந்தால் அது ராகு கிரகஸ்தம் என்றும், கேதுவுடைய பிடியில் இருந்தால் அது கேது கிரகஸ்தம் என்றும் அழைக்கப்படும். கிரகணம் எல்லா நாடுகளுக்கும் ஒரே நேரத்தில் தென்படாது, மாறாக வெவ்வேறு நேரங்களில் தென்படும். கிரகணத்தின் போது புவி மேற்பரப்பில் வெளிச்சம் குறைவதை காண முடியும். ஸோ இதெல்லாம் சந்திர கிரகணம் நடக்கிறதுடைய சிறப்பு. சந்திர கிரகணம்னு கிடையாது, பொதுவாக கிரகணம் நடந்தாவே இந்த மாதிரி தான் சொல்லப்படும். ஸோ சந்திர கிரகணம் தான் இப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய அன்றைய நாள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இதை தான் இப்போ தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோவை இனி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன செய்யணுங்கிற விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகணம் தொடங்குவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்னதாகவே எந்தவித உணவும் உட்கொள்ளக்கூடாது. மீறி நீங்கள் உட்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு பேர் ஆபத்தை கொடுக்கும். அதனால் எந்த ஒரு உணவையும் உட்கொள்ளக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. தனுசு ராசிக்கார கர்ப்பிணி பெண்கள் யாராக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. ஆலயங்கள் அனைத்துமே மூடி இருக்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரத்தில் ஆலய தரிசனம் செய்யக்கூடாது. ஆனால் இது வந்து மற்ற கிரகணம் நடக்கும்போது சொல்லப்பட்டது. ஆனால் இந்த நாளை நாள் நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்துக்கு கிடையாது. ஆலயங்கள் அனைத்தும் திறக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு போக பயமாக இருந்ததுன்னா வீட்டிலேயே நாளை நாள் ஆலய வழிபாடு வந்து செய்யுங்க. ஏன்னா பங்குனி உத்தரம் வேறு, அதனால் கண்டிப்பாக முருக வழிபாடு செய்தே ஆகணும். அதே போல் நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் கண்டிப்பாக தர்பை புல்லனை போட்டு வைக்க வேண்டும். அது ரொம்பவே முக்கியமான விஷயம். அதை செய்யறதுக்கு மறக்காதீங்க. கிரகணத்தின் போது நவக்கிரக துதியை பாராயணம் செய்ய வேண்டும். அதே போல் சந்திர கிரகணத்துக்கான துதியும் பாராயணம் செய்யலாம். இப்போ நான் சொன்ன ரெண்டையுமே நீங்கள் பாராயணம் செய்ய முடியாட்டி ஒளிபரப்பு செய்து காதுகளால் கேட்க செய்யலாம். கிரகணம் விடுபடும் போது, அதாவது கிரகணம் முழுவதும் முடிந்ததுக்கு பின்னாடி குளிக்க வேண்டும். குளித்ததுக்கு பின்னாடி பூஜை அறையில் விளக்கேற்றி தரிசனம் மேற்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே ஆரம்பிக்கணும். ஆலய தரிசனம் நாளை நாள் செய்யறது ரொம்ப சிறப்பு. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி குளிச்சு முடிச்சுட்டு ஆலய தரிசனம் செய்து விட்டு தீப ஏற்றி வழிபட்டிங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் ஆலய தரிசனம், என்னதான் வீட்டில் தரிசனம் பண்ணாலும் ஆலய தரிசனமும் வழிபாடு செய்யுங்க. கிரகணம் முடிந்ததும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யறது ரொம்ப நல்லது. ஆலய தரிசனம் மேற்கொண்ட பிறகே உணவு உட்கொள்ள வேண்டும். அதுக்கு முன்னாடி உணவு உட்கொள்ளக்கூடாது. சந்திர கிரகண டைமில் வீட்டில் இருந்தபடியே இறைவனை துதித்து இறைப்பாடல்களை பாராயணம் செய்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கிடைக்க செய்யும். கிரகணம் முடிந்ததும் ஆலய வழிபாடு செய்வது இன்னும் சிறப்புகளை கொடுக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான விஷயங்களை தான் நாளை நாள் நீங்கள் ஒரு நாள் ஃபாலோ பண்ணணும். அதாவது கிரகணம் நடக்கக்கூடிய நாளை நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கிரகண தோஷம் எதுவும் இல்லாமல் தப்பிக்கலாம். நிறைய பேர் இந்தியாவில் கிரகணம் தெரியாதுங்கிறதுனால தோசை இல்லைன்னு நினைக்கிறோம். என்னதான் சூத காலம் இல்லாமல் இருந்தாலும் கிரகணங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்படும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தோஷமாக உருவாகும். அந்த ஒரு காரணத்தினால தான் நாளை நாள் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ இந்த வீடியோவில் நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி முழுசாக ஷேர் பண்ணது உங்களில் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்களும் அன்றைய ஒரு நாள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் உங்களை. நன்றி.